நீங்கள் உப்பு போடல வடை மாவில். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி vlog intro கொஞ்சம் வந்து இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. இன்றைக்கி வந்து நான் உங்களுக்கு ஒரு டியூவல் சைடில் வந்து எடுத்துகிட்ருக்கேன். நான் நைட் வந்து கிச்சன் க்ளீனிங் கம்ப்ளீட்டாக வந்து முடிச்சாச்சு. நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். டெய்லியுமே இப்படி தான் வந்து க்ளீன் பண்ணுவேன். ஏன்னா டெய்லியுமே ஏதாவது ஒரு நைவேத்தியம் பண்ணுறோம் சுவாமிக்கு அப்படிங்கிறதுனால, நாளைக்கு வந்து பூஜைலாம் இருக்கிறதுனால நிறைய பிரசாதம் பண்ண வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா சுண்டல் வந்து ஊற வச்சுருக்கேன் பாருங்கள். சுண்டல் வந்து ஊற வச்சாச்சு. எண்ணெய் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு நாளைக்கு ஃபில் பண்ணணும். ஸோ அதை அதை வந்து எடுத்து வச்சுருக்கேன். கேஸும் வந்து நீட்டாக க்ளீனாக வந்து இங்கே தொடச்சாச்சு. அவ்வளோதான். எல்லா கவுண்டர் டாப் எல்லாமே வந்து க்ளீன் பண்ணியாச்சு சூப்பராக. தயிர் வந்து உர ஊற்றியாச்சு. கொஞ்சம் வெயிட் வச்சுருப்பேன் நான், இந்த மாதிரி வெயிட் வச்சுட்டேன். என்ன பண்ணோன்னா இன்றைக்கி வந்து பூஜை சாமான்லாம் வந்து தேய்ச்சி வச்சாச்சு. அப்புறமா காலையில் க்ளீனிங் ஒர்க் பண்ணியிருந்தேன். அதை நான் உங்களுக்கு வந்து தனியாக ஒரு vlog வந்து போட்டிருந்தேன். அப்புறம் இன்றைக்கி வந்து க்ராசரிஸ் என்னென்ன நாளைக்கு தேவையோ அது எல்லாமே கொஞ்சம் க்ராசரிஸும் வாங்க வேண்டியது இருந்தது இந்த மந்த்துக்கு. அது எல்லாம் இன்றைக்கி காலையில் கொஞ்சம் அமேசானில் ஆர்டர் போட்டுட்டு கொஞ்சம்லாம் கொஞ்சம் வந்து நாங்கள் எப்பயும் வாங்குகிற ஷாப்ஸில் வந்து ஆர்டர் போட்டோம். அமேசானில் வாங்கினது மட்டும் நான் வந்து எடுத்து வச்சேன். கடையில் வாங்கினது வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது பாருங்கள். இது வந்து எடுத்து வைக்கணும். நாளைக்கு காலையில் தான் எடுத்து வைக்கணும். இதில் வந்து பச்சரிசி மட்டும் இருக்குது. நாளைக்கு பச்சரிசியில் வந்து நம்ம என்ன பண்ணுவோம்னா, பச்சரிசி எதுக்கு, பச்சரிசி இட்லிக்கு மாவு அரைச்சி வச்சுட்டாங்க. அப்புறம் நாளைக்கு எதுக்கோ பச்சரிசி வேணும், மறந்து போயிட்டேன். ஸோ இந்த மாதிரி ப்ரீ ப்ரிப்ரேஷன் பார்க்கலாம். இன்றைக்கி வந்து ஃபுல் ஃப்ளெஜ்டாக தான் இன்றைக்கி வந்து பண்ணோம். நான் வேலையெல்லாம் முடிச்சுட்டு படுக்கிறது டைம் வந்து பார்த்திங்கன்னா லெவன் டுவெண்ட்டி ஆகிடுச்சு. அப்படியே காலையில் உங்களுக்கு வந்து vlog continue பண்ணுறேன். ஓகே,
அப்படியே இன்னைக்கு காலையிலேருந்து நான் வந்து வீடியோ கண்டினியூ பண்ணிட்டேன். காலையில் எந்திரிச்சு வந்த உடனே அப்படியே குளிச்சுட்டு வந்துட்டு பிரசாத வேலைகள் எல்லாமே வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. அத்தை வந்து இட்லிக்கு ஊற வச்சுட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து பாகுக்கு தேவையான வெல்லம், அதாவது பூர்ணத்துக்கு தேவையான வெல்லம், பா பாயசத்துக்கு தேவையான வெல்லம் எல்லாம் எடுத்து வச்சுட்டு இங்கே வந்து பூர்ணம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நைட்டே வந்து சுண்டல் ஊற வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னேன் இல்லையா? சரி, ஃபஸ்ட்டு வந்து சுண்டலும் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா அத்தை வந்து ஃபஸ்ட்டு ஸ்வீட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டதுனால அதுக்கப்புறமா நான் இங்கே வந்து சுண்டல் மட்டும் தாளிச்சிட்ருக்கேன். இது வந்து கருப்பு சுண்டல், வெள்ளை சுண்டல் என்ன வேணால் நம்ம பண்ணலாம். யூஸ்வலாக நம்ம வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி எங்கள் வீட்டில் எப்பவும் பதினோரு வகை, இல்லைன்னா நீங்கள் வந்து இருபத்தோரு வகை அந்த மாதிரி பிரசாதம்லாம் பண்ணுவாங்க.
எங்கள் வீட்டில் வந்து இன்றைக்கி பதினோரு வகையான பிரசாதம் நாங்கள் வந்து செஞ்சுருந்தோம். அங்கே வந்து சுண்டல் தாளிச்சிட்டு நெக்ஸ்ட்டு வந்து kozhukkattai மாவுக்கு இது வந்து நம்ம ஃபஸ்ட்டு நல்லா வந்து வறுத்துக்கணும். முக்கால் சேறு அளவு வந்து சேர்த்துருந்தாங்க. இனிமேல் மாவு கொஞ்சம் மீந்துடுச்சு. அதை வந்து நைட்டு இந்த மணியாங்கொழுக்கட்டை மாதிரி பண்ணிடலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். இப்போ இங்கே மாவு லைட்டாக வந்து வறுத்துட்டு அதில் கொஞ்சம் உப்பு வந்து சேர்க்குறாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அதில் தண்ணி வந்து சைடில் சூடு வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதை வந்து நம்ம கிளறணும். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ட டக்குனுமே உங்களுக்கு வந்து அது இறுகிடும். அதனால் என்ன பண்ணணும்னா நல்லா அழுத்தி அழுத்தி அந்த மாவு வந்து குண்டு குண்டாக அப்படியே சேர்ந்துக்கும். அதை வந்து நல்லா அழுத்தி அழுத்தி கிளறணும். ஸோ இது வந்து பர்ஃபெக்டாக அப்படியே நீங்கள் வந்து பண்ணலைனாலுமே அதுக்கப்புறம் ஒரு மெத்தட் இருக்குது. அது வந்து நேற்று அத்தை வெங்கடேஷ் பட் சார் இருக்கார்ல, அவரோட வீடியோவில் வந்து ஒரு டிப்ஸ் சொல்லியிருந்தாருன்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க, அந்த மாதிரி பண்ணுன்ட்டு. அது என்னென்னா, இப்போ இந்த மாதிரி நமக்கு வந்து கட்டி கட்டியாக தான் இருக்கும் இந்த அரிசி மாவு கலரப்போ. இது வந்து ஆறட்டும், அதை நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன். அடுத்தது பாயசத்துக்கு வந்து பாசிப்பருப்பும் கடலைப்பருப்பும் நல்லா வந்து வறுத்துக்கணும். இதுக்கும் தேவையான வெல்லம் வந்து எடுத்து வச்சுட்டாங்க. அதை வந்து நல்லா வறுத்துட்டு அதில் தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சுட்டாங்க. இது நல்லா வந்து உங்களுக்கு கொதிச்சு வந்ததுக்கப்புறமா நம்ம வெல்லம் வந்து அதில் சேர்த்துக்கணும். இப்போ இங்கே நம்ம kozhukkattai மாவு வந்து நல்லா உங்களுக்கு சாஃப்டாக இருந்ததுனா தான் அழகாக அந்த கொடை மாதிரி நம்ம வந்து அதை பண்ண முடியும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா மாவு கொஞ்சம் ஆறினோடனே, அதாவது கை பொறுக்கிற சூடு இருக்கிறப்போ நீங்கள் ஏதாவது ஒரு ஷீட் போட்டுக்கலாம். இல்லைன்னா நம்மளோட கவுண்டர் டாப்லேயே போட்டுக்கிட்டால் உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக இருக்கும். கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிட்டு இதை வந்து நல்லா நீட் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு டிப் வந்து வெங்கடேஷ் பட் சார் சொன்னாருன்ட்டு அத்தை சொன்னாங்க. அந்த மாதிரி பண்ணிப்பாரு அப்படின்ட்டு. நமக்கு அதை பண்ணுறதுக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். அது வந்து மாவு நல்லா சாஃப்டாக இருக்குமா, நீட் பண்ணுறதுக்கே வந்து ஆசையாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணுறப்போ நமக்கு மாவில் குட்டி குட்டி லம்ஸ் இருக்கிறது எல்லாமே நமக்கு உடஞ்சி மாவு வந்து நல்லா ஸ்மூத்தாக வந்து வந்துடும். அதனால் எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் நீட் பண்ண முடியுமோ நீட் பண்ணிக்கோங்க. கவுண்டர் டாப் எல்லாமே முன்னாடி நாள் நீட்டாக க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். ஸோ அதனால் நம்ம கவுண்டர் டாப்லேயே போட்டு பண்ணிடலாம் அப்படின்ட்டு. இது வந்து உங்களுக்கு நல்லா இந்த மாதிரி ஒட்டாமல் சூப்பராக வந்து வரும். கொஞ்சம் என்ன இல்லை நெய் கையில் நீங்கள் தடவிக்கிட்டிங்கன்னா. இது இந்த மாதிரி நீட் பண்ணதுக்கப்புறம் நல்லா வந்து சாஃப்ட் ஆகிடுச்சு. இதை kozhukkattai க்கு நான் வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டேன். இது அப்பப்போ கூட நீங்கள் இன்கேஸ் மாவு வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சுன்னா திருப்பி இந்த மாதிரி நீட் பண்ணுறப்போ உங்களுக்கு இன்னும் வந்து சாஃப்ட் ஆகும். அந்த மாதிரி பண்ணி பண்ணி கூட நம்ம kozhukkattai பண்ணிக்கலாம். ஸோ அப்பத்துக்கும் மாவு அத்தை வந்து ரெடி பண்ணி வச்சுட்டாங்க. நான் என்ன பண்ணேன்னா குழி பணியாரத்தில் வந்து அப்பமும் நம்ம ரெடி பண்ணிடலான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நெய் விட்டுட்டேன். இதை வந்து நம்ம லாஸ்ட் டைம் கிருஷ்ண ஜெயந்தி vlogல நீங்கள் பார்த்தீங்கன்னா வேறு மாதிரி அப்பம் வந்து பண்ணியிருப்போம். அது வந்து கொஞ்சம் பச்சரிசி அது வந்து எல்லாமே மாவோடையே சேர்த்து அரைச்சிட்டு அதை வந்து டைரெக்டாக பூரி மாதிரி நெ நம்ம எண்ணெயில் ஊற்றி பொரிச்சு எடுக்கிறது, அந்த மாதிரியும் பண்ணலாம். இது வந்து நம்ம கோதுமை மாவில் அப்பம் பண்ணுவோம் இல்லையா, கோதுமை வெல்லம் எல்லாம் கரைச்சிக்கிட்டு அதுலேயே கொஞ்சம் ஏலக்காய் பொடி இதெல்லாம் போட்டு நம்ம மாவு ரெடி பண்ணி இந்த மாதிரியும் நீங்கள் வந்து அப்பம் பண்ணலாம். இப்போ இது நம்ம கொஞ்சம் நெய் வந்து ஜாஸ்தியாக சேர்த்துக்கணும். ஏன்னா நமக்கு இரும்புல நீங்கள் இந்த மாதிரி குழி பணியாரம் அதை வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சம் நெய் ஜாஸ்தியாக சேர்த்துக்கிட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஒட்டாமல் நல்லா வந்து வரும். நான்ஸ்டிக் நீங்கள் இன்கேஸ் வச்சுருந்தீங்கன்னா லைட்டாக நீங்கள் எண்ணெய் ஊற்றி இல்லை நெய் ஊற்றுனீங்கனாலே வந்து போதும். இது மேலேயும் நம்ம கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினோடனே நல்லா அது வந்து குக் ஆகணும், மாவு நல்லா வந்து வேகணும். அது கொஞ்சம் டைம் கொடுத்து நான் வெந்ததுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா மேலே இந்த மாதிரி புஸ்ஸுன்னு உப்பி வரும். அந்த மாதிரி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து திருப்பி போட்டுக்கலாம்.
நடுவில் இருக்கிற ஒரே ஒரு குழிப்பணியாரம் மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஷேப் வரலை, மற்றது எல்லாமே வந்து சூப்பராக வந்திருந்தது. நல்லா அப்படியே பந்து மாதிரி செமையாக வந்திருந்தது. இந்த அப்பம், சுண்டல், மோதகம் இது எல்லாமே, அதாவது kozhukkattai, இது எல்லாமே வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கி நம்ம கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு பிரசாத வகைகள். இது எல்லாமே பிள்ளையாருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால இதெல்லாம் வந்து நம்ம கண்டிப்பாக பண்ண வேண்டிய ஒரு பிரசாதம் தான். நல்லா சூப்பராக கம கம கமன் வாசனையாக அப்பமும் வந்து ரெடி ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் வந்து இங்கே kozhukkattai செய்ய ஆரம்பிச்சிட்டேன். மாவு நான் சொன்னிருந்தேன்ல, நல்லா வந்து அப்படியே நீட் பண்ணும்போது இந்த மாதிரி சாஃப்டாக குட்டி பால் மாதிரி வந்து வரும். இதை வந்து நம்ம அப்படியே கொடை மாதிரி ஒரு ஷேப் கொண்டு வரணும். நான் பயங்கர எக்ஸ்பர்ட்லாம் வந்து கிடையாதுங்க, அதாவது நானுமே பிகினர் தான். இது என்ன பண்ணணும்னா இந்த மாதிரி நீட் பண்ணிக்கிறப்போ நல்லா வந்து சாஃப்டாக வரும். சென்டரில் மட்டும் லைட்டாக ஜென்டிலாக ஒரு ப்ரெஷர் கொடுத்துட்டு சைட்ஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து அப்படியே தின் பண்ணிகிட்டே வந்து வரணும். நல்லா அந்த மாதிரி இப்போ நான் வந்து இந்த போர்ஷன் ஸ்பீட் பண்ணி காட்டியிருக்கேன். ஆனால் எங்கள் அவ்வா வந்து இதே ஸ்பீட்லேயே பண்ணுவாங்க, அப்படியே கட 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 கடன்னு பண்ணுவாங்க. நல்லா குட்டி குட்டி குட்டியாக சூப்பராக வந்து பண்ணுவாங்க. எனக்கு குட்டி குட்டியாக பண்ண வரலை, கொஞ்சம் நான் பெருசு பெருசாக தான் வந்து பண்ணேன். பட் நல்லா வந்து தின்னாக சூப்பராக வந்து வந்துருச்சு. உள்ளே வந்து நம்ம பூர்ணத்தை வச்சுட்டு அதுக்கு நம்ம எந்த ஷேப் வேணால் கொண்டு வந்துடலாம். இதை வந்து அப்படியே ஹாஃப் அண்ட் ஹாஃபாக மடித்து சைடு மட்டும் ஒட்டி அந்த மாதிரி நீங்கள் கொண்டு வந்துடலாம். பட் எனக்கு இந்த ஷேப்பில் இருந்தால் தான் வந்து பிடிக்கும். ஸோ அதனால் ஏதோ ஒன்று பண்ணி அந்த kozhukkattai ஷேப்க்கு நம்ம வந்து எடுத்துகிட்டு வந்துடணும். மேலே நமக்கு எக்ஸ்ட்ரா மாவு இருந்துச்சுன்னா அதை வந்து நம்ம எடுத்துடலாம். எடுத்துகிட்டு நம்ம மெயினாக இதில் என்ன நம்ம ஃபோக்கஸ் பண்ணணும்னா மாவு வந்து அப்படியே தடியாக இருக்கக்கூடாது. தின்னாக நம்ம இந்த மாதிரி எவ்வளோக்கு எவ்வளோ தின்னாக அதை வந்து ஒரு குடை மாதிரி கப்பு மாதிரி பண்ணிக்கணுமோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கணும். பண்ணிவிட்டு நீங்கள் பூர்ணத்தை நடுவில் வச்சுட்டு நீங்கள் எந்த ஷேப் பண்ணாலுமே உங்களுக்கு டேஸ்ட் வந்து நல்லா தான் இருக்கும். இது இந்த ஷேப்னால உங்களுக்கு வந்து kozhukkattai டேஸ்ட் எல்லாம் மாறாது. அதனால் நம்ம அதை kozhukkattai அப்படின்னு வீட்டில் இருக்கிறவங்கள நம்ப வச்சா போதும், அவ்வளோதான். பட் எல்லாமே சூப்பர் டேஸ்டியாக வந்து வந்திருந்தது. அதை வந்து கட கட கடன்னு நான் வந்து இங்கே kozhukkattai ரெடி பண்ணி ஆவியில் வச்சு எடுத்தாச்சு. ஜஸ்ட் ஒரு டென் மினிட்ஸ் நல்லா வந்து ஸ்டீமர் இருந்ததுன்னா கீழே வந்து தண்ணி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா இதை வந்து மேலே வைக்கணும். நான் வந்து இப்போ நான் நமக்கு கொழுக்கட்டையில் வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த சூடில் வந்து நமக்கு வேகும் போதே என்ன என்ன ஆகிடும்னா தண்ணி விடும். அந்த தண்ணி விடுறதுனால சில சமயம் கொழுக்கட்டையிலேருந்து சீக்கிரமாகவே ஒரு மாதிரி ஸ்மெல்லு வர ஆரம்பிச்சிடும், அதாவது கெட்டு போயிடும். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா தேங்கான்றதுனால என்ன பண்ணணும்னா அந்த ஸ்டீமருக்கு மேலே வந்து வாழை இலை மாதிரி போட்டுக்கோங்க. வாழை இலை போட்டுட்டு அதுக்கு மேலே நம்ம கொழுக்கட்டையை வச்சோன்னா டேரெக்டாக அதில் வந்து இந்த தண்ணி வேர்த்து தண்ணி நிறைய வடியாமல் இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் வந்து பண்ணிக்கலாம். ஜஸ்ட் டென் மினிட்ஸ் நீங்கள் வந்து வேக வச்சுக்கோங்க. அதாவது தண்ணியோடு எடுத்து லைட்டாக அந்த வேர்த்த தண்ணியெல்லாம் நம்ம வந்து அதோடு சேர்த்து மாற்றக்கூடாது. kozhukkattai மட்டும் எடுத்து ஒரு பேசனில் போட்டு மாற்றி வச்சுக்கோங்க. இந்த பக்கம் வந்து விநாயகர் செட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு மாமா. நான் வந்து அதை வைக்கிறதுக்கு முன்னாடி மணல்லாம் வச்சு விநாயகர் வைக்கிறதுக்கு முன்னாடி சுவாமிக்கு வந்து பூவெல்லாம் வச்சு ரெடி பண்ணிட்டேன். அத்தையை ஃபுல்லாக சமையல் வேலை எல்லாம் அவங்க வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. பிரசாதத்துக்கு மட்டும் நான் வந்து ஹெல்ப் பண்ணிவிட்டு இங்கே வந்து இவங்களுக்கு பூஜைக்கு கொஞ்சம் கொஞ்சம் நம்ம வந்து ஹெல்ப் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ மாமா தான் ஃபுல்லாக டெக்கரேஷன்லாம், வாசலையுமே தோரணம் மாவளை எல்லாமே வந்து கட்டிட்டாரு. சுவாமிக்கிட்டேயும் பூஜைக்கு எல்லாம் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். அதாவது விளக்கில் வந்து எண்ணெய் ஊற்றிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். இங்கே நாங்கள் என்ன பண்ணுவோன்னா, விநாயகரை வந்து பூஜைக்கு முன்னாடி அலங்காரம் பண்ண மாட்டோம். பூஜையில் வந்து மந்திரங்கள் வரும். அந்த மந்திரங்கள் அப்போ தான் வந்து பூ வைக்கணும். வீட்டில் இருக்கிற விக்கிரகம்லாம் நீங்கள் வச்சுருக்கீங்கன்னா அந்த விக்கிரகமுக்கும் நம்ம எடுத்து வச்சுட்டு அன்றைக்கி பால் அபிஷேகம் எல்லாம் பண்ணி அதை வந்து எடுத்து சுவாமிக்கிட்ட வச்சுட்டு அவங்களுக்குமே நீங்கள் வந்து அன்றைக்கி அஷ்டோத்திரம் சொல்லி வந்து பூஜை பண்ணலாம். ஸோ அந்த விநாயகர் பூஜை வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் இருக்கிற ஜென்ஸ் தான் பண்ணணும் அப்படின்றனால எனக்கு வந்து அன்றைக்கி பூஜையில் உட்கார வேலை இல்லை. அதனால் அத்தைக்கு ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணிகிட்டு இருந்தேன். இல்லைன்னா நான் வந்து இந்த வரலட்சுமி நோன்பு மற்ற பூஜை இல்லைன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எனக்கு இந்த பக்கமே பிஸியாக இருக்கும். அத்தை வந்து ஃபுல்லாக மேனேஜ் பண்ணிப்பாங்க இந்த பிரசாதம் இதெல்லாம். ஜஸ்ட்டு நான் என்னால் ஹெல்ப் தான் போய் பண்ண முடியும். ஆனால் இன்றைக்கி வந்து நான் பிரசாதம் ப்ரிப்பரேஷனுக்கு எல்லாமே வந்து ஹெல்ப் பண்ணேன். ஓரளவுக்கு நான் எனக்கு தெரிஞ்சதெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணிட்டேன். மற்றதெல்லாம் அத்தை வந்து பண்ணாங்க. இங்கே வந்து அருகம்புல் மாலை மாமா வந்து கட்ட சொல்லியிருந்தாரு. நான் பூஜைக்கு வந்து பூ உதுத்து கொடுத்தோம். பூஜை வந்து பார்த்திங்கன்னா மாமா வந்து சொல்ல சொல்ல நிக்கிலும் என்னோடய ஹஸ்பண்டும் உட்காந்து பூஜை பண்ணாங்க. நிக்கில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கர இன்வால்வ்டாக இன்றைக்கி சுவாமி கிட்ட வந்து உட்காந்து அவ்வளோ சின்சியராக ஒரு பெரிய பையன் மாதிரி பூஜை பண்ணால் பார்க்கும்போதே எனக்கு வந்து ஒரு மாதிரி சிரிப்பாக ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்தது. இந்த அருகம்புல் மாலை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து லைட்டாக அந்த நூலை போட்டு டைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா அதை வந்து மாலை மாதிரி நம்ம வந்து கட்டணும். ஸோ அதை வந்து கட்டி ரெடி பண்ணி கொடுத்துட்டு வந்தேன். அத்தை வந்து அதுக்குள்ளே இங்கே பச்சரிசிக்கு பச்சரிசி இட்லி நாங்கள் வந்து இன்றைக்கி பண்ணுவோம். அதான் வரலட்சுமி நோன்பு அப்புறமா வந்து விநாயகர் சதுர்த்தி அன்றைக்கெலாம் இது பண்ணணும். அந்த பச்சரிசி இட்லியும் வந்து ரெடி ஆகிடுச்சு. அவங்க வந்து கரெக்டாக அந்த நைவேத்தியம் டைமுக்குள்ளே நம்ம இங்கே எல்லாத்தையும் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த டைம் கூப்பிட்றப்போ நம்ம எல்லா நைவேத்தியத்துக்கு கொண்டு போய் அடுக்க வேண்டியதுதான். உங்கள் வீட்டில் இன்றைக்கி என்னென்ன பிரசாதம்லாம் பண்ணீங்க அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். வடை மாவு வந்து நான் அரைச்சி வச்சுட்டேன். ஆனால் நான் வந்து உப்பு போடலை. உப்பு வந்து நம்ம வடைக்கு முன்ன வடை போடுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து போடணும். ஏன்னா உப்பு வந்து தண்ணி விட்டுரும். ஸோ அதனால் வடை மாவு கொஞ்சம் குழைய குழ குழன்னு ஆகிடும், நீர்த்து போயிடும், நம்மளால் வடை போட முடியாது. அதனால் நம்ம போடுறதுக்கு முன்னாடி உப்பு போடுங்க. வடை மாவு அரைச்சதுக்கப்புறமா அதில் வந்து கொஞ்சம் பெருங்காயத்தூளும் நான் வந்து கருவேப்பிலையும் மட்டும் வந்து போட்டுட்டேன். இஞ்சி வந்து போடணுன்னா கூட வந்து போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து ஆல்மோஸ்ட் பூஜை முடிய போகிற சமயத்துக்கு முன்னாடி வடை போடலான்னு சொல்லிவிட்டு அந்த டைமில் தான் நாங்கள் வந்து வடை ரெடி பண்ணோம். ஒரு அஞ்சு வடை மட்டும் தட்டிடலாம் அப்படின்ட்டு நான் கரெக்டாக போடுறதுக்கு முன்னாடி எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடி தான் வந்து உப்பு சேர்த்தேன்.
இது எதுவுமே நம்ம வந்து டேஸ்ட் பண்ண முடியாதுன்றதுனால உப்பெல்லாம் நம்ம கொஞ்சம் பார்த்து சேர்த்துக்கிட்டோன்னா அதுக்கப்புறமா நைவேத்தியம் பண்ணதுக்கப்புறமா உப்பு டேஸ்ட் கரெக்டாக இருக்கா, ஏதாவது சேர்க்கணுமான்றதை பார்த்துட்டு நம்ம வந்து சேர்த்துக்கலாம். ஸோ அதனால் உப்பு கொஞ்சம் கம்மியாக தான் போட்டேன். பட் அதுவே வந்து கரெக்டாக வந்துருந்தது. நாங்கள் செஞ்ச எல்லா பிரசாத நைவேத்தியத்துக்காக செஞ்ச எல்லாமே வந்து இன்றைக்கி ரொம்ப பர்ஃபெக்டாக சூப்பராக திருப்தியாக வந்து அம வந்திருந்தது. நிறையா பேர் நான் வந்து வரலட்சுமி நோம்புக்கு பிரசாதம் பிரசாதம்னா என்னக்கா அப்படி சொல்லி கேட்டிருந்தீங்க. ஒன்றும் இல்லை, நம்ம இப்போது பூஜை பண்ணுறோன்னா சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் வைக்கிறோம்ல, ஸோ நைவேத்தியமாக நம்ம நைவேத்தியம் வைக்கிறதுக்காக நம்ம என்னென்ன செய்கிறோமோ அதுதான், அதை வந்து நம்ம பிரசாதம்னு சொல்லுவோம் நைவேத்தியத்துக்கு அப்புறமா. ஸோ அதை தான் நான் வந்து அப்படி சொல்லிகிட்ருக்கேன். அப்படியே சொல்லி சொல்லி பழகுனால அப்படியே சொல்லிகிட்ருக்கேன். இங்கே பாருங்கள், நிக்கில் குட்டி சமத்தா உட்காந்து பூஜை பண்ணிகிட்ருக்கான் பாருங்க. ஸோ விநாயகருக்கு ஆல்மோஸ்ட் வந்து பூஜை முடிய போது, அதுக்குள்ளே நாங்களும் பிரசாதம் எல்லாமே வந்து இங்கே ரெடி பண்ணிட்டோம்.
ஸ்கந்தௌ பூஜயாமி தோல்ல. ஓம் ஹரசுதாய நமக. ஓம் ஹஸ்தான் பூஜயாமி. ரெண்டு கைகளில் நாலு கையிலையும் வர மாதிரி போடுங்க. பூஜயாமி.
எங்கள் வீட்டில் நாங்கள் செஞ்ச பதினோரு வகை பிரசாதம் என்ன அப்படின்னா மகான்னம், அதாவது மகாநைவேத சாதம், அதுக்கப்புறமா சுண்டல், அப்புறமா வந்து kozhukkattai, பச்சரிசியில் செஞ்ச இட்லி, பருப்பு, வடை, அப்புறமா வந்து பாயசம், அப்பம், இது எல்லாமே எல்லாமே நைவேத்தியம் தான். அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல், சாம்பார், ரசம். ஸோ இதுதான் வந்து நாங்கள் அன்றைக்கி செஞ்ச பதினோரு வகை நே நைவேத்தியத்துக்கான பலகாரம் எல்லாமே. அதெல்லாம் நாங்கள் வந்து முடிச்சுட்டு சமையல் வேலையெல்லாம் முடிச்சு வந்து நாங்கள் கொஞ்ச நேரம் வந்து பூஜையில் உட்காந்துட்டோம். நானும் அத்தையும். நிக்கில் குட்டி பூஜை பண்ணுறதை பார்த்து நானும் அத்தையும் வந்து பார்த்திங்கன்னா சிரிச்சுட்டே இருந்தோம். ஏன்னா மந்திரங்கள்லாம் அவ்வளோ ஸ்பஷ்டமாக வந்து சொல்லி அழகாக வந்து பூஜை பண்ணான். அது முடிச்சதுக்கப்புறமா நைவேத்தியத்துக்கு எல்லாம் கொண்டு வந்து வச்சாச்சு. எங்கள் வீட்டில் விநாயகர் சதுர்த்தி இந்த வருஷம் இப்படி தான் நடந்துச்சு. அண்ட் இன்னொன்று என்னென்னா, இந்த வருஷம் எங்களுக்கு வந்து களிமண் கிடைக்கல. நீங்கள் பார்த்துருப்பீங்க, எப்போவுமே விநாயகர் சதுர்த்திக்கு என்னோடய மாமனார் தான் விநாயகர் பண்ணுவார். ஆனால் இந்த வருஷம் எங்களுக்கு இந்த இடத்துல களிமண் பாருங்கள், நடுவில் நடுவில் என்னென்ன சேட்டை பண்ணுறான் பாருங்கள் இவன். விநாயகர் வந்து செய்ய முடியலன்றனால நாங்கள் இந்த தடவை விநாயகர் கடையில் வாங்கி தான் வந்து வச்சு திருப்தியாக வந்து பூஜை பண்ணோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருக்குமே வந்து விநாயகரோட ஆசீர்வாதமாக அனுகிரகமும் கிடைக்கணும் நானும் வந்து வேண்டிக்கிறேன். நீங்கள் நினைச்ச காரியங்கள் எல்லாமே நல்லபடியாக ஆரம்பித்து நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு விநாயகரை வந்து பிரார்த்திச்சுக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.